அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி. Sinnakuddi Channel உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு யாழ்ப்பாணத்து தோசை எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் கோதம்பை மாவில் அவிச்ச மாவும் அவிக்காத மாவும் போட்டு உளுந்தும் போட்டு தான் தோசை சுட்டுறது வழக்கம். அதுக்கு சம்பல் சாம்பார்ன்றது பெருசாக முந்தி வைக்கிறே இல்லை, எல்லாரும் சம்பலும் தோசையும் தான். அப்போ நாங்கள் அந்த சம்பலும் தோசையும் எப்படி செய்கிறதுண்டு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். சூப்பரான ஒரு தோசை எப்படி செய்யலாம், ஈஸியாக எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். வீடியோவுக்குள்ள நாலு மணித்தியாலம் ஒரு கப் உளுந்தெடுத்து நல்லா ஊற விட்டு வடித்து மிக்சிக்குள்ளே எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே நல்லா குளிர் தண்ணி ஒரு கப் விட்டு இதை நல்லா அடித்து எடுக்க போகிறேன். இப்போ நான் சரியாக ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப் தண்ணி விட்டு இப்படி அடித்து எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே இன்னொரு அரை கப் தண்ணி விட்டுட்டு ஒரு அரை தேக்கரண்டி வெந்தயம் போட்டுட்டு உளுந்து நல்லா அடிபட்டுடுது. அதோட வெந்தய பவுடரும் போட்டு நல்லா வெந்தய பவுடரையும் போட்டு நல்லா அடித்து வச்சிருக்கிறேன். இனி இலங்கை தோசைக்கு ஏற்ற மாதிரி கரைச்சி வைக்கணும். ஒரு கப் அவிச்ச கோதம்பமா, மூன்று கப் பச்சை கோதம்பமா, ஒன்று ரெண்டு மூன்று. அப்போ மூன்று கப் பச்சை கோதம்பமாவும் இதால் ஒரு கப் அவிச்ச கோதம்பமாவும் இதால் ஒரு கப் உளுந்து ஊற விட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் அடித்த பவுடர் இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஊற்றி தோசை மாவுக்கு ஏற்ற மாதிரி குழைக்க போகிறோம். இந்த பதத்தில் குழச்சி வையுங்க. பிறகு நாளைக்கு நல்லா புளிச்சு வந்த பிறகு நாளைக்கு பிறகு நாங்கள் திரும்பவும் தண்ணி விட்டு தோசைக்கு ஏற்ற மாதிரி கரைச்சி சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். மூடி ஒரு கரையாக வைப்போம். கரைச்சி வச்ச தோசைமா எப்படி புளிச்சிருக்கேன்னு பாருங்க. பா திரப்படுது இல்லை, நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நான் இதுக்குள்ள தேவையான அளவு உப்பும் பச்சை தண்ணியும் விட்டு கரைச்செடுக்க போகிறேன். விரும்பினாக்கள் மஞ்சள் போடலாம், விருப்பம் இல்லாட்டி மஞ்சள் போட தேவையில்லை. நான் மஞ்சள் போட போகிறேன். என்னென்னு சொன்னால் மஞ்சள் போட்டால் தான் தோசை வடிவாக இருக்கும். ஒரு தேக்கரண்டி மஞ்சள், தேவையான அளவு உப்பு. இந்த மாவுக்கு எவ்வளவு தேவையோ அது போடலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு போடுறேன். நல்லா குண்டால கரண்டி, இப்படி குழிக்கரண்டி எடுத்து கரைக்க வேணும். குண்டால கரண்டி என்றால் தான் தோசை கள்ளி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் தண்ணியை பார்த்து தான் விட வேணும். ஏன்னாடா தண்ணியாக போயிடும். தோசை பதத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சி எடுக்கணும். இந்த பதத்துக்கு கரைச்சி எடுக்கணும். அப்போ தான் அள்ளி ஊற்றேக்கல இப்படி ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் விடுங்க. ரெண்டு பக்கமும் சூப்பராக வெந்துட்டுது. இப்போ இப்படியே எல்லா தோசையையும் சுட்டு எடுக்க போகிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்கான்னு பாருங்க, எப்படி இருக்கான்னு பாருங்க. சூப்பராக இருக்குது தோசை. நல்லா மிளகா பொரிச்சடித்த சம்பல்.
அடுத்ததாக எப்படி பொரிச்ச மிளகாயில் சம்பல் அடிக்கிறன்றதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ சம்பல் அடிக்க போகிறேன். இதுக்குள்ள மிளகாய் தேவையான அளவு உப்பு போட போகிறேன். ரெண்டையும் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சு எடுக்க போகிறேன். இப்போ இப்படி நறுவல் துருவலாக அடித்து எடுத்துட்டு ரெண்டா இடி சம்பல் அப்படித்தான் இருக்கணும். பொரிச்சு வச்ச வெங்காயம், கறிவேப்பிலை, உங்களுக்கு தேவையான அளவு தேசிக்காய் புளி விடுங்க. எவ்வளோ புளி தேவையோ அவ்வளோத்துக்கு விடுங்க. இதுக்குள்ளே இந்த தேங்காய் சொட்டையும் போட போகிறோம். பெப்பரிக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன். உங்களை விரும்பினா போடலாம், விருப்பம் இல்லாட்டி விடலாம். இது போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல சிவப்பு சம்பலாக வரும். இப்போ இது இவ்வளோத்தையும் மூடி போட்டு மூடி திரும்ப மிக்சியில் போட்டு அடிச்செடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு இடி சம்பல் ரெடி ஆயிட்டுது. உண்மையாக சொல்கிற மக்களே, நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்பேன் மக்களே. நன்றி, வணக்கம்.